நீங்களும் ஆன்லைனில் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் இல்லை டிசைன் எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்டாக் வெப்சைட்டில் வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து அப்லோட் பண்ணுங்கள், ஏர்ன் பண்ணுங்கள். இதை விட ஈஸியாக நீங்கள் வேறு எதுலேயுமே வந்து சம்பாதிக்க முடியாது. இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? உங்களுடைய Passive Income பயணத்தை இப்போவே தொடங்குங்க. உங்களோட ஐடியாவை பணமாக மாற்றுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். லாஸ்ட் மந்த் அடாப் ஸ்டாக் உடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அடாப் ஸ்டாக்ல என்னுடைய stock photos, videos and designs என்னென்ன சேல்ஸ் ஆச்சு எல்லா டீட்டெயிலும் இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோ சேல்ஸ் ஆன டீட்டெயில் எல்லாம் பார்த்துடலாம். அடாப் ஸ்டாக்கில் நம்ம லாஸ்ட் மந்த் பார்த்தீங்கன்னா வீடியோ சேலில் மட்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு $80 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், ரெண்டு ஆப்ஷன் மூலமாக நமக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. கஸ்டம் ஒன்று இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும். இதை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு $14 வீடியோஸ் தான் வந்து நமக்கு டாப்பில் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா டிசைன் மூலமாக நம்ம வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத செக் பண்ணிடலாம். டிசைன் மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து ஒரு $25 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிசைனில் இன்னொரு கேட்டகரிஸ் இருக்குது. இப்போ நீங்கள் டிசைன் ஆப்ஷன் எடுத்தீங்கனாலே பார்த்தீங்கனாலே இல்லஸ்ட்ரேட் அண்ட் வெக்டர் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இப்போ நம்ம வந்து முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா இல்லஸ்ட்ரேஷன் மூலமாக தான் வந்து $25 ஏர்ன் பண்ணியிருந்தோம். இப்போ வெக்டர் மூலமாக நம்ம வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு $130 வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். வெக்டர் ஆப்ஷன் மூலமாக நம்ம பண்ண ஒர்க்கு டிசைன் ஒர்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் அடாப் ஸ்டாக்கில் வெறும் ஒரு $130 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு வந்து ஃபோட்டோஸ் எவ்வளோ அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணியிருக்குங்கிறத பார்த்தரலாம். லாஸ்ட் மந்த் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபோட்டோஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு $52 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. நமக்கு லாஸ்ட் மந்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் வந்து சேல் ஆயிருக்கு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து என்னென்ன அமௌண்ட்டுக்கு சேல் ஆயிருக்குன்னு வரிசையாக நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இப்போ நான் வந்து லாஸ்ட் மந்தில் டாப் சேலில் இருக்கிற ஒரு ரெண்டு இது வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ லாஸ்ட் மந்தில் நமக்கு டாப் சேலில் இருக்கிற கிளிப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கிளிப் மூலமாக தான் நம்ம வந்து லாஸ்ட் மந்தில் நம்ம ஒரு $20 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸ் மூலமாக லாஸ்ட் மந்தில் நம்ம ஒரு $19 வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம லாஸ்ட் மந்த் அடாப் ஸ்டாக்கில் சேல் பண்ண எல்லா டீட்டெயிலும் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பேட்ரியனோட லிங்க் கொடுத்துருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி நம்பர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் அங்கே நம்பர்ஸில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய லாஸ்ட் மந்தோட என்னென்ன சேல் பண்ணோம், என்னென்ன ஃபோட்டோஸ் ஆர் டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஷோ பண்ணி பார்க்க முடியும். எல்லா டீட்டெயிலுமே நான் வந்து அங்கே கொடுத்துருக்கிறேன். மறக்காமல் ஜாயின் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்ஷனில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ, எது உங்களுக்கு ஓகே அப்படிங்கிறது தோணுதோ, உங்களுக்கு எது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதில் வந்து நீங்கள் எல்லோரும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய psd guideல வந்து எல்லோரும் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் வந்து ஜாயின் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. அது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் ஜாயின் பண்ணுறதுனால நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இது மூலமாக அடுத்தடுத்த வீடியோஸ் நான் உங்களுக்கு வந்து நிறைய போடுறதுக்கும் நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறதுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது மூலமாக 1v1 என் கூட நீங்கள் எதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா அது ஈஸியாக வந்து நம்ம வந்து பேசலாம். டிஸ்கார்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி வந்து எல்லோரும் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுடைய சேனல் அபவுட் டீட்டெயிலில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் நம்ம சேனல் பேஜுக்கு போயிட்டீங்க அப்படின்னா இங்கே மோர் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணினாலே தெரியும் அபவுட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் டிஸ்கார்டு லிங்க்கை. இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு ஒரு டிஸ்கார்டில் ஒரு ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணிக்கங்க. க்ரியேட் பண்ணிட்டு நம்மளோட இதை வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க.
செஞ்சிட்டியா? மொத்தமா செஞ்சிட்டியா?
டிஸ்கார்டில் நீங்கள் ஆல்ரெடி ஐடி வச்சுருக்கீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இன்வைட் வந்து அப்செட் பண்ணி கேட்கும். நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா ஈஸி, அவ்வளோதான். நம்ம இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். சில பேசிக் ரூல் தான், நீங்கள் எல்லோரும் படிச்சிட்டிங்கனாலும் தெரியும். நம்ம வந்து டீசெண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே ஃபேக்காக யாரும் வர வேணாங்கிறதுக்காக சின்னதாக சேனலில் சில ரூல்ஸ் மட்டும் போட்டிருக்கிறோம். அது என்னங்கிறதெல்லாம் டீட்டெயில் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆல் சேட்டுன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் கேளுங்க. மற்ற நண்பர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா எல்லாருமே ஜாயின் பண்ணும்போது அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் எல்லாமே இங்கே வந்து ஷேர் பண்ணலாம். எல்லாருமே ஈஸியாக வந்து பேசிக்கலாம். நம்ம இதை வந்து ஒருத்தரும் ஈஸியாக கனெக்ட் ஆகலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருமே வரும்போது என்ன ஆகும்னா, இதை பற்றி பேசும்போது எல்லோரும் வந்து ஷேர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து இந்த விஷயங்கள் வந்து ஈஸியாக வந்து புரியும். நம்ம சப்ஸ்கிரைபர் நம்பர்ஸ் எல்லோரும் அங்கே வந்து ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இதை பற்றின எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை இங்கே ஷேர் பண்ணும்போது மற்றவங்களுக்கு வந்து அது ஈஸியாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுறவங்க மறக்காமல் நம்ம டிஸ்கார்டில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டதுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது நண்பா. அதனால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் மறக்காமல் உங்களுடைய லாஸ்ட் மந்த்து நீங்கள் எவ்வளோ அடாப் ஸ்டாக்கில் ஏர்ன் பண்ணீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.